செல்போன் பேசியபடி கார் ஓட்டியதற்காக டிடிஎஃப் வாசனை தொடர்ந்து சர்ச்சையில் சிக்கியுள்ளார் vj siddhu. அவர் மீது புகார் கொடுத்தது யார்? சிக்குகிறாரா சித்து? விரிவாக பார்க்கலாம். பைக் ரைடுகளுக்கு பேர் போன TTF Vasan கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் சென்னை பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலையில் விலையுயர்ந்த பைக்கில் வீலிங் செய்து விபத்தில் சிக்கினார். அதில் அவருக்கு வலது கை முறிந்ததோடு வழக்கும் பாய்ந்தது. அதைத் தொடர்ந்து அவரது ஓட்டுநர் உரிமத்தை 10 வருடங்களுக்கு ரத்து செய்து காஞ்சிபுரம் வட்டார போக்குவரத்து அலுவலர் அறிவித்தார். லைசன்ஸ் ரத்து செய்யப்பட்ட நிலையில் கடந்த மே 15ஆம் தேதி இரவு வண்டியூர் டோல்கேட் பகுதியில் அஜாக்கிரதையாக பொதுமக்களின் உயிருக்கு ஆபத்து ஏற்படுத்தும் வகையில் செல்போனை கையில் வைத்துக்கொண்டு பேசியபடியே காரை ஓட்டுவது போன்ற காட்சியை தனது யூடியூப் சேனலில் பதிவிட்டுள்ளதாக மதுரை மாநகர ஆயுதப்படை சார்பு ஆய்வாளரும் சமூக ஊடகப் பிரிவு கண்காணிப்பு அலுவலருமான மணிபாரதி என்பவர் அளித்த புகாரின் கீழ் மதுரை அண்ணாநகர் காவல்துறையினர் TTF Vasan மீது கவனக்குறைவாக வாகனத்தை இயக்குதல் உள்ளிட்ட 7 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்தனர். இதைத் தொடர்ந்து படத்தில் நடிக்க இருப்பதால் ஜாமீன் கோரிய TTF Vasan நீதிமன்றத்தில் தன்னை ஆஜர்படுத்த வந்தபோது போலீஸ் முன் என் மீது மட்டும்தான் சட்டம் பாயுமா என்று ஆவேசமாக கேள்வி எழுப்பினார்.
சட்டங்கிறது எல்லா மக்களுக்கும் பொதுவானதானே. வாங்க, இந்த ரோட்லயே நான் நிக்கிறேன். எத்தனை பேர் ஹெல்மெட் போடாம வராங்கன்னு பாருங்க, எத்தனை பேர் ட்ரங்க் அண்ட் ரைட்ல வராங்கன்னு பாருங்க. ட்ரங்க் அண்ட் ரைடர்ஸ், drunk and ride பண்ணிட்டு வந்த எல்லாருக்குமே ட்ரங்க் அண்ட் ரைட் பண்ணிட்டு வந்த கேஸ் தான். ஆனா காதுல வச்சு பேசலையே, நான் ஸ்பீக்கர்ல தானே வச்சு பேசினேன். ஆனா எனக்கு யாரோட உயிருக்கு நான்
இதையடுத்து காலையில் கைது செய்யப்பட்ட TTF Vasan மாலையில் நிபந்தனை ஜாமீனில் விடுவிக்கப்பட்டார். அவருக்கு ஜாமீன் வழங்கிய மதுரை மாவட்ட 6வது குற்றவியல் நடுவர் நீதிமன்றம் TTF Vasan 10 நாட்களுக்கு மதுரை அண்ணாநகர் காவல் நிலையத்தில் தினமும் நேரில் ஆஜராகி கையெழுத்திட வேண்டும் எனவும் போலீஸ் எப்போது அழைத்தாலும் விசாரணைக்கு வர வேண்டும் என்றும் உத்தரவு பிறப்பித்தது. ஜாமீனில் வெளியே இருக்கும் TTF வாசனின் செல்போனை விசாரணைக்காக 3 நாட்களுக்குள் மதுரை அண்ணாநகர் காவல் நிலையத்தில் ஒப்படைக்க வேண்டும் என்றும் போலீசார் தரப்பில் நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது.
தற்போது டிடிஎஃப் வாசனை தொடர்ந்து சர்ச்சையில் சிக்கியுள்ளார் vj siddhu. அவர் தன்னுடைய சேனலில் போக்குவரத்து விதிகளை மதிக்காமலும் அஜாக்கிரதையாகவும் செல்போனில் பேசியபடி வாகனத்தை ஏர்போர்ட் மீனம்பாக்கம் ரோட்டில் ஓட்டி அதனை யூடியூபிலும் பதிவேற்றம் செய்துள்ளதாக செரின் என்பவர் சென்னை பெருநகர போக்குவரத்து கூடுதல் காவல் ஆணையரிடம் புகார் அளித்துள்ளார்.
ரீசெண்டாக வந்துட்டு மீனம்பாக்கம் ஏர்போர்ட் ரோட்ல வந்துட்டு அவர் காரில் டிரைவ் பண்ணிட்டு இருக்கும்போது செல்ஃபோன் யூஸ் பண்ணிட்டே வண்டி ஓட்டிட்டு இருக்கிறாரு. அசிங்கமான வார்த்தைகள் எல்லாம், தகாத ஃபில்த்தி லாங்குவேஜஸ் எல்லாமே யூஸ் பண்ணி பேசுகிறாரு. ஸோ அதுக்காக அந்த வீடியோஸ் எல்லாமே என்னோட ஃபேமிலியில் குழந்தைங்களுமே வந்துட்டு பார்த்து காலையில் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அது பார்க்கும்போது எனக்கு நான் ஆல்ரெடி நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் அதை பற்றி வரும்போது சரி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இந்த கம்ப்ளைண்ட் எனக்கு ரைஸ் பண்ணியிருக்கோம்.
TTF Vasan மீது பாய்ந்த சட்ட நடவடிக்கை vj siddhu மீதும் பாயுமா? பொறுத்திருந்து பார்க்கலாம்.